குகை கோவிலில் கேட்கும் சங்கு சத்தம்.
கருமலை சித்தர் நைட்டில் வந்து சுவாமிக்கு 12 மணிக்கு அபிஷேகம் பண்ணுறான்ற ஒரு வரலாறு இருக்குது. அதை பார்க்கணும் அப்படின்னா வெளியில் 12 மணிக்கு வந்தோம்னா அந்த சங்க சத்தம் கேட்கும். அதை நீங்கள் எல்லாமே உணரலாம். நாங்களெல்லாம் உணர்ந்துருக்கிறோம்.
அமானுஷங்களை நிகழ்த்தும் கருமலை சித்தர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் சித்தர்களின் ஜீவ சமாதிகள். மர்மம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பேட்டை என்கின்ற பகுதியில் கவீஸ்வரர் என்று அழைக்கப்படும் குகை ஈஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. குகை கோவிலுக்கு முன்பாக கருமலை சித்தரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. இந்த கருமலை சித்தர் கௌதம சித்தர் என்பவரின் சீடர் என்று கூறுகிறார்கள். கருமலை என்று அழைக்கப்படும் இந்த மலை அடிவாரத்தில் தவம் புரிந்ததால் கருமலை சித்தர் என்கின்ற பெயர் வந்ததாகவும், இவரது உண்மையான பெயர் என்ன என்பதும் இவரது பூர்வீகம் மற்றும் குடும்ப பின்னணிகள் பற்றி எதுவும் தெரியாது என்பதாகவும் சொல்கிறார்கள்.
கருமலை சித்தருடைய சமாதி இருக்குங்க. கருமலை சித்தர் யாருன்னா, அதாவது ஆதியிலே கிரேதாயுகத்திலிருந்து வந்த கௌதம ரிஷி. அந்த கௌதம ரிஷியினுடைய சிஷ்யர் கருமலை சித்தர். அந்த கருமலை சித்தர் மட்டும்தான் இங்கே தான் அவரை ஜீவசமாதியாக வச்சிருக்கிறாங்க. எப்படி வச்சாங்கன்னா, இந்த மலை குகை அடிவாரத்திலே, இந்த மலை கிருஷ்ணன்கிரி அப்படின்னாவே கருமலை அப்படின்னு போர். அந்த கருமலையில் இவர் வாசம் செய்ததனால், தியானம் செய்த குகையில் தியானம் செய்ததனால் அவரை கருமலை சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர் வேண்டிய வேண்டியாங்க எய்துவர் திண்ணியராக பெறின் என்று சொல்கிற மாதிரி யார் என்ன நினச்சி வர்றாங்களோ அது கைகூடும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க.
கருமலை சித்தர் பற்றி இந்த மக்களுக்கு எப்படி தெரிந்தது என்கின்ற கேள்வியின் பின்னணியிலும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு சொல்லப்படுகிறது. நள்ளிரவு 12 மணி நேரத்தில் இந்த குகைக்குள் சங்கு சத்தம் கேட்டதாகவும், அதைத் தொடர்ந்துதான் குகைக்குள் கருமலை சித்தர் சிவனை பூஜிப்பது பற்றிய தகவல்கள் தெரிய வந்ததாகவும் கூறுகிறார்கள்.
கருமலை சித்தர் வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுங்க ஐயா. இன்றைக்கி இருக்கிறது 2 சுவாமிக்கு வாசக்கால் இருக்குது. ஆனால் அன்றைக்கி வாசக்காலில் குகைக்குள்ளே போகிறது தாழ்ந்து தான் போவார். தாழ்ந்து போய் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவார், அலங்காரம் பண்ணுவார். லாஸ்ட்டில் சங்க சத்தம் போட்டு பஞ்சபுராணம் பாடுவாருங்களா. அதெல்லாம் நான் கேள்விப்பட்டுக்கிறேன், ஆனால் கண்ணில் பார்க்கல. பழையப்பேட்டை கிருஷ்ணகிரியில் இந்த கோயில் இந்த சுவாமி இருக்காருன்னு யாருக்குமே தெரியாதுங்க ஐயா. அப்போ இந்த கருமலை சித்தர் உள்ளே போய் நைட்டு 12 மணிக்கு அப்படின்னா ஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க ஐயா. அந்த ஜாம பூஜைன்னும் போது சுவாமிக்கு அந்த ஜாம பூஜையில் வந்து சங்காபிஷேகம், சங்க சத்தம் பூஜை பண்ணும்போது சங்க சத்தம் கேட்குங்க. அந்த கிருஷ்ணகிரியில் என்னடா இவ்வளோ நேரத்துக்கு 12 மணிக்கு சங்க சத்தம் வருது அப்படின்னு பார்க்கும்போது தான் சுவாமியே வந்து அவருக்கு அருள் கொடுத்துருக்கிறாரு.
இந்த குகை கோவிலுக்கு இரண்டு வழிகள் இருக்கும் நிலையில் ஒரு வழி இயற்கையான முறையில் உருவானது என்பதை அறிய முடிகிறது.
இந்த வழியாக தவழ்ந்து சென்றுதான் கருமலை சித்தர் குகைக்குள் தவம் புரிந்தார் என்றும் சிவனை பூஜித்தார் என்றும் சொல்கிறார்கள். குகைக்குள் கருமலை சித்தர் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் இந்த பாதை வழியாக அவரது உடலை கொண்டு வர முடியாத நிலையில் இப்போது இருக்கும் மற்றுமொரு வழியை உருவாக்கினார்கள் என்பதாகவும் கூறுகிறார்கள்.
கருமலை சித்தர் வந்து இறந்த பின்னாடி எடுத்துகிட்டு வரத்துக்கு வழி இல்லை, தாழ்ந்து போகிறதுனால வழி இல்லாததுனால அடுத்த ஒரு வாஸ்கால் மேற்கு வாஸ்காலாக அமைச்சாங்க. அப்படின்னா கிருஷ்ணதேவர ஆட்சி காலத்தில் இது நடந்துச்சுங்கய்யா.
விஜயநகர ஆட்சி காலத்தில் கருமலை சித்தர் இந்த பகுதியில் தவம் புரிந்தார் என்கின்ற தகவலும் கிடைக்கின்றது. இன்றைக்கும் இந்த இடத்திற்கு வந்து மனதார தியானம் செய்தால் வேண்டியது நடக்கும் நடக்கும் என்று ஒரு அசிரீரி ஒலி கேட்கிறது என்பதாகவும் சொல்கிறார்கள்.
இந்த இடத்துல வந்து இந்த பலவிதமான அமானுஷ்யமான சக்திகள் சுற்றி திரிவதாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமாவாசை பௌர்ணமியில் வந்தால் நாம் கண்டிப்பாக இதை உணரலாம். அதாவது நாம் என்ன கேட்கிறோமோ யாரோ நம்மிடம் வந்து ததாஸ்து நடக்கும் நடக்கும் என்று சொல்வது போல ஒரு குரல் கேட்பதாகவும் சில பக்தர்கள் உணர்ந்து கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த உணர்வு எனக்கு இதுவரை ஏற்பட்டதில்லை. ஆனால் வந்த மாத்திரத்தில் எனக்கு வந்து இங்கே வந்து எல்லாமே நடக்கும் என்று தோன்றுகிறது.
இப்படி கருமலை சித்தர் பற்றியும் குகை கோவில் பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த நிலையில்தான்.